வணக்கம் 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 வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தங்க சிங்கங்களே, எல்லாரும் டாடா ஏஸ் வாங்கணும், பொலரோ பிக்கப் வாங்கணும், அசோக் தோஸ்து வாங்கணும். டவுன் பேமெண்ட் பார்த்தா வெறும் பத்தாயிரம் கொடுத்தா போதும். நீங்களும் ஒரு டாடா ஏசிக்கோ தோஸ்துக்கோ ஓனராக இல்ல மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஸ்பீடு நடந்த ஒரே இடம் பார்த்தா நம்ம ஏஜிபி அம்மன் மட்டும் தான். Ambattur வந்தீங்க அப்படின்னா உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வண்டி இருக்கும். டாடா ஏஸ் தோஸ்து, அசோக் லேலண்ட் தோஸ்து, அதுக்கப்புறம் ஜீட்டோ வண்டி வேணாலும் தரலாம், சூப்பர் ஏசி வேணாலும் தரலாம். என்ன வேணுங்க? ஒரு அபேசிட்டி வேணுமா, இல்லை ஒரு அபே ட்ரக்கு வேணுமா, எந்த வண்டி வேணாலும் எல்லா வசதியும் பண்ணி தர ஒரே பார்த்தா நம்ம ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸ் தான். என்ன உங்களுக்கு ஒரு டாடா ஏசியோ ஒரு பைக்கோ ஒரு காரோ அது எப்படிப்பட்ட கண்டிஷனும் சரி. சில பேர் பார்த்தா லோன் பார்த்தா கட்ட முடியாமல் இருப்பாங்க, சில பேர் பார்த்தா புக்கு தொலைஞ்சு போச்சுன்னுவாங்க, சில பேர் பார்த்தா புக்கு கிழிஞ்சு போச்சுன்னுவாங்க. அது மாதிரி கண்டிஷன் தான் சரி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல டாடா ஏசியோ தோஸ்தோ பொலரோ பிக்கப் கொடுத்துருப்போம். எக்கச்சக்க ஸ்பெஷாலிட்டி ஒரே இடம் பார்த்தா நம்ம ஏஜிபி மோட்டார்ஸ் தான். உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி டாடா ஏசியோ வாங்கணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக வாங்க. டவுன் பேமெண்ட் மட்டும் ஒரு பத்தாயிரம் கொடுத்தாலும் போதும், நீங்களும் ஒரு டாடா ஏசி ஓனராக எல்லாம் தமிழ்நாடு பூரா லோன் பண்ணி தரோம். நீங்கள் என்ன ஸ்பெட்டி வேணும், இந்த மாதிரி வண்டி வாங்க போகிறோம், லோன் வாங்கி தருவீங்களா, அப்புறம் இன்சூரன்ஸ் போட்டு தருவீங்களா, செட்டில்மெண்ட் பண்ணி தருவீங்களா, வண்டி டிக்கரிங் பண்ணி பண்ணி தருவீங்களா, இல்லை தொட்டி மாற்றி தருவீங்களா, இல்லை உங்களுக்கு என்ன ஸ்பெட்டி வேணாலும் கீழே கமெண்ட்ஸில் நம்பர் போயிட்டுக்கும். கேட்டால் உங்களுக்கு அடுத்த வாரமாக அப்டேட் ஆகும். நீங்கள் கேட்குறத பொறுத்தா கிளியராக செக் பண்ணிவிட்டு வண்டி எடுத்துக்கோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா அஞ்சு எண்பது கேட்குறாங்க, அஞ்சு எழுபது வந்தால் கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்டர் அஞ்சு எண்பது கேட்குறாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். பொலரோ பிக்கப்புக்கு வண்டி நல்லா சூப்பராக இருக்குது. மைலேஜ் பார்த்தா ரொம்ப கம்மியாக ஓடி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா பதிமூணு லட்ச ரூபா விற்கிற வண்டி. நம்ம சேனல் பார்க்குறது பார்த்தீங்கன்னா எட்டரை லட்ச ரூபா கேட்குறோம். அசோக் லேலண்ட் தோஸ்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரிஜிஸ்டர் ஃபர்ஸ்ட் எஃப்சியே வரல. வண்டி பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குறது பார்த்தீங்கன்னா எட்டு ஐம்பது தான் கேட்குறோம். வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்குறோம். வண்டி நல்லா பக்கா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பது கேட்குறாங்க, நாலு முப்பது கொடுத்தலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் லோனே கிடைக்கும் மக்களே. வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா தான் இருப்பீங்க. எப்போல்லாம் நம்ம சேனலை திறந்து பார்க்குறீங்களோ அப்போல்லாம் ஒரு அதிசயம் நடக்கும். நம்ம ஏஜிபி அம்மன் மனசுல அசோக் லேலண்ட் தோஸ்து ரொம்ப லோ மைலேஜ் இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா அஞ்சு எண்பது கேட்குறாங்க, அஞ்சு எழுபது வந்தால் கொடுத்தரலாம். நீங்கள் நேராக வாங்க. ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டூ தேர்ட்டி கையில் கொடுத்தாலும் இவ்வளோ பெரிய தோஸ்துக்கு நீங்கள் கொண்டு எல்லாம் டியூட்டி பார்த்தா ரெடியாக இருக்கும். நம்ம ஏஜிபி அம்மன் மனசுல மட்டும் வாங்குற வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வண்டி வாங்கினாலும் சரி அந்த வண்டிக்கு டியூட்டி எடுத்து கொடுத்துருவோம். லைனில் போகிற வரைக்கும் எல்லா வசதியும் பண்ணி தருவோம். நான் புதுசாக லைனுக்கு வரேன், எனக்கு வண்டியை பற்றியே ஓட்ட தெரியாது, செக் பண்ணி எடுத்து கொடுக்கறனால ஒரு மெக்கானிக் டிங்கர் கூட கூட அனுப்பிச்சுடுவேன். வண்டி எடுக்கும் போதே எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. ஒரு சில வண்டியில் பார்த்தா சின்ன சின்ன வேலைகள் இருக்க தான் செய்யும். நீங்கள் வரும்போதே டிங்கர் பெயிண்டர் மெக்கானிக் ஒருத்தர் கூட்டின்னு வந்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நாலு லட்சம் அஞ்சு லட்சம் போட்டு வண்டி வாங்குறீங்க, வாங்கும் போதே செக் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்கினதுக்கப்புறம் அது குறை இது குறைன்னு கேட்டிங்கன்னா நிர்வாகம் பொறுப்பெல்லாம் மக்களே. ஏன்னா வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லோன் தராங்க. லோன் எதுக்காக தராங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த வண்டிக்கு பக்காவாக டியூ கட்டுறாங்க. நீங்கள் கமர்ஷியல் ஓட்டுற வண்டி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா பக்காவாக லோன் தர்றது.
நிறைய பேர் கரெக்டாக டியூ கட்டுறதுனால தான் தேடி வந்து தராங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க தெரியும். ரீப்ளேஸ்மெண்ட்டாக அடிப்பாடம் எதுவுமே இல்லை. சூப்பராக மைலேஜ் கொடுக்கும். வந்தீங்க அப்படின்னா வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். வணக்கம் வணக்கம் வணக்கம். பொலரோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிஆர் இன்ஜின், சென்சார் இன்ஜின் கிடையாது. வண்டி நல்லா வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்டர், அஞ்சு எண்பது கேட்குறாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். இல்லை ப்ரொஃபைல் பக்கா இருந்துச்சு அப்படின்னா ஒரு இருபது முப்பது ரூபா கையில் கொடுத்தாலும் இந்த பொலரோ பிக்கப்புக்கு நீங்களும் உணரலாம் மக்களே. ஹைடெக் தொட்டி வச்சிருக்காங்க. ஹைடெக் தொட்டி வச்சாலே உங்களுக்கு தொண்ணூறு ரூபாய் எண்பது ரூபா கிட்ட உங்களுக்கு பிக்கப் ரெடியாக இருக்கும். உங்களுக்கு பிக்கப் கிடைக்கலனாலும் நான் உங்களுக்கு பிக்கப் வாங்கி கொடுத்து லைனில் போகிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்துருவேன். புதுசாக லைன் வரணும்னு ஆசைப்படுறவங்களும் இந்த மாதிரி வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். டாடா ஏஸ், தோஸ்து, பொலரோ எல்லாம் ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல வாங்க ஆசைப்பட்டா கண்டிப்பாக ஏஜிபி அம்மன் மோட்டர்ஸ்க்கு வாங்க. உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வண்டி இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். வணக்கம் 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 வணக்கம். பொலரோ பிக்கப்புங்க. வண்டி நல்லா சூப்பராக இருக்குது. மைலேஜ் பார்த்தா ரொம்ப கம்மியாக ஓடி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா பதிமூணு லட்ச ரூபா விற்கிற வண்டி. நம்ம சேனல் பார்க்குற பார்த்தீங்கன்னா எட்டரை லட்ச ரூபா கேட்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட் வெறும் ஐம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும். இந்த வண்டிக்கு நீங்கள் எல்லாம் டியூட்டி பார்த்தா ரெடியாக இருக்கும் மக்களே. ஏன்னா ஹைடெக் தொட்டி போட்டிருக்காங்க. வண்டி வந்தீங்க அப்படின்னா உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வண்டி இருக்கும். எக்கச்சக்க வண்டி இருக்குங்க. டைம் கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வண்டி கம்மியாக தான் காட்ட முடியுது. நேராக வாங்க. உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி கார் வாங்கணுமோ, டாடா ஏஸ் வாங்கணுமோ, பைக் வாங்கணுமோ, ஆட்டோ ரிக்ஷா வாங்கணும்னு ஆசைப்பட்டா ரெடியாக வண்டி இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அசோக் லேலண்ட் தோஸ்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரிஜிஸ்டர், ஃபர்ஸ்ட் எஃப்சியே வரல. வண்டி பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பாருங்க பார்த்தீங்கன்னா எட்டு ஐம்பது தான் கேட்குறோம். ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கையில் கொடுத்தா எட்டு லட்ச ரூபா லோனு பண்ணி தருவோம். லோ பட்ஜெட்லேயும் வண்டி இருக்குது, ஹை பட்ஜெட்லேயும் வண்டி இருக்குது. ஹை பட்ஜெட் வாங்கினீங்க ஒரு மூணு ரூபாய்க்கு வண்டி வாங்கினீங்கன்னா எங்கேயும் பிரேக் டவுன் ஆகாது, நல்லபடியாக ஓடும் மக்களே. லோன் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்பெரடி இருக்குது. நம்ம ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸ் நம்பி வர நண்பருக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஸ்படி இருக்குது. வண்டி நல்லா பக்கா மெயின்டைன் கொடுக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா F C, insurance, name transfer, service எல்லாம் பண்ணி தான் தருவோம். எல்லாம் பண்ணிட்டாங்களான்னு பார்த்து எடுத்துங்க. மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சூப்பராக வண்டி மைலேஜ் கொடுக்கும் போல் தருது. வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்குறோம். வண்டி நல்லா பக்கா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. நம்ம அம்மன் காசுல வாங்குற எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த வண்டி இருக்கோ எடுத்துட்டு போய் நேராக டிங்கரிங், பெயிண்டிங் எல்லா ஒர்க்கும் பண்ணி தான் எடுத்துன்னு வரோம். நீங்கள் எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. ரெண்டு வருஷம் F C, name transfer, insurance, service எல்லாம் பண்ணி தான் தருவோம். மூணு லட்சம் தான் கஸ்டமர் கேட்குறாங்க. நம்ம சேனல் பாருங்க பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி தான் கேட்குறோம். முப்பதாயிரம் டவுன் பேமெண்ட் கொடுத்தா போதும். இந்த வண்டிக்கு நீங்களும் ஓனலாம். உங்கள் வீட்டில் என்ன பழைய காரு, பைக்கு, எஃப்சி, இன்சூரன்ஸ் இல்லாமல் இருந்தாலும் சரி, புக் இல்லாமல் இருந்தாலும் சரி, லோன் ஆல்ரெடி கண்டினியூ பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, எக்கச்சக்க கஷ்டப்படிங்க. உங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக வண்டி இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரிஜிஸ்டர், டாடா ஏஸ் வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி. கேஸ் வேணால் கேஸ் போட்டுடலாம், பெட்ரோல் வேணால் பெட்ரோல் போட்டுடலாம். இந்த வண்டி பக்கா மைண்ட மைலேஜ் கொடுக்கும். ரிப்பேர் பார்த்தா அந்த வண்டி விற்க வைக்காது. என்ன காரணம், பெட்ரோல் வண்டி பார்த்தா மைண்டனன்ஸ் பக்கா பண்ணியிருப்பாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பது கேட்குறாங்க, நாலு முப்பது கொடுத்தலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் லோனே கிடைக்கும் மக்களே. பெட்ரோல் வண்டின்னு பார்க்காதீங்க, வண்டி நல்லா மைலேஜ் கொடுக்கும். லாங் டிரைவ்லாம் நம்பி எடுத்துகிட்டு போகலாம். வண்டி நல்லா பக்காவாக இருக்குது. டாடா ஏஸ் பற்றியும் ஸ்பெஷல் பற்றியும் எங்கேயுமே பிரேக் டவுன் ஆனதில்லை. டாடா கம்பெனி பக்காவாக டாடா ஏசியில் மட்டும் தான் பேர் வாங்கியிருக்காங்க. லைஃப் டெஸ்ட் கட்டி, நேம் ட்ரான்ஸ்ஃபர் கட்டி, இன்சூரன்ஸ் போட்டு, சர்வீஸ் பண்ணி எல்லாம் பக்காவாக மெயின்டைன் பண்ணி வச்சிருப்பாங்க. நீங்கள் எடுக்கும் போதே எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. உங்கள் வீட்டில் என்ன காரோ பைக்கோ எதனா எக்ஸ்சேஞ்ச் எடுத்துனாலும் எடுத்துக்கலாம். அந்த வண்டி எந்த கண்டிஷனும் சரிங்க, எடுத்து டோட்டல் தமிழ்நாடு பூரா லோன் வசதி இருக்குது. எக்கச்சக்க ஸ்பீடு வந்தால் ஒரே பார்த்தா நம்ம ஏஜிபி மட்டும் தான் மக்களே வந்தால் வாங்கிடுவீங்க. டாடா ஏஸ் ஓட்டியாவது தான் குடும்பத்தை காப்பாற்ற ஆசைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா நாலரை லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற ஃபோர் டுவெண்ட்டி தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரிஜிஸ்டர் வண்டி நல்லா பக்காவாக இருக்குது. நம்ம அம்மன் காசில் வர எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டு அமக்கலப்படுத்திட்டே இருப்போம். உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி டாடா ஏசி, தோஸ்து, பொலேரோ பிக்கப்பு, அபே சிட்டி, அபே வேன் எந்த மாதிரி கண்டிஷனும் சரிங்க எடுத்துக்கிட்டு நல்ல டாடா ஏசி வாங்கிக்கலாம். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வார வாரம் செவ்வாய்க்கிழமை வீடியோ பண்ண நண்பருக்கு ஒரு அருமையான ஸ்பெ ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். வந்தால் வாங்கிடுவீங்க. அசோகலாண்ட் தோஸ்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி கேட்குறாங்க, அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்குறாங்க. இருபது ரூபா முப்பது ரூபா கையில் கொடுத்தாலும் போதும் இந்த தோஸ்துக்கு நீங்கள் ஓனர் எல்லாம். வண்டி பார்த்தீங்கன்னா ஹைடெக் தொட்டி வச்சிருக்காங்க, சூப்பராக நல்ல மைலேஜ் கொடுக்கும். நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். எந்த ஒரு தோஸ்து வாங்கினாலும் சரி, டாடா ஏசி வாங்கினாலும் சரி, அந்த வண்டி எடுக்கும் போது அதில் என்னென்ன குறைகள் இருக்கு கம்ப்ளீட்டாக பண்ணி தான் கொடுப்போம். நீங்கள் வண்டி எடுக்கும் போதே பண்ணிட்டாங்களான்னு பார்த்து எடுத்துங்க. லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போட்டுனே இருப்போம். உங்களுக்கு எதனா ஆஃபர் வேணாலும் கீழே கமெண்ட் நம்பர் போயிட்டுருக்கோம், அந்த நம்பர் கேட்டால் உடனே அப்டேட் ஆகும். என்ன பட்ஜெட்டில் வேணாலும் சரிங்க, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா எல்லா பட்ஜெட்லையுமே நம்மகிட்ட ரெடியாக வண்டி இருக்கும். இந்த பட்ஜெட்டில் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு வண்டி ரெடியாக எடுத்து வச்சிருவேன், வந்தால் வாங்கிட்டு போயிடலாம். டோட்டல் தமிழ்நாடு பூரா லோன் வசதி இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. Bike, Tata Ace, auto, budget எது இருந்தாலும் சரிங்க, எந்த வண்டி எந்த கண்டிஷனாலும் சரி கொடுத்துட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கலாம். டியூட்டி இல்லைங்க நான் புதுசாக லைனுக்கு வரேன்னு ஆசைப்பட்டாலும் உங்களுக்கு அந்த லோனு போட்டு தரது இல்லாமல் ஒரு டியூட்டி எடுத்து லைனில் போகிற வரைக்கும் எல்லா ஏற்பாடும் பண்ணி தான் தருவோம். நம்ம ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸை நம்பி வர நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஆஃபர் தான். நம்ம வீடியோ பார்த்தாலே சூப்பர் தான். ஆடி மாதம் தேடி வந்தால் நன்மையை. எல்லாரும் டாடா ஏசி வாங்கணும், பொலேரோ பிக்கப் வாங்கணும், அசோக் லேலண்ட் தோஸ்து வாங்கணும், எல்லாமே கம்மியான பட்ஜெட்டில் வாங்கணும் ஆசைப்பட்டா கண்டிப்பாக நம்ம ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸ் வாங்க. உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெடியாக டாடா ஏசி, பொலேரோ பிக்கப் இருக்கும். கமர்ஷியல் வெஹிக்கிள் வாங்கணும் வாங்கணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக வாங்க. வந்தால் வெறும் பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட் பார்த்தா டோட்டல் தமிழ்நாடு பூரா லோன் வசதி இருக்குது. எக்கச்சக்க ஸ்பெஷாலிட்டி இந்த ஒரே பார்த்தா நம்ம ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸ் மட்டும் தான் மக்கள். இந்த வண்டி எடுத்துங்க அந்த வண்டி எடுத்துங்கன்னு கன்வெர்ஸ் பண்ணுறது கிடையாது. எந்த வண்டி வாங்கினாலும் எல்லா வேலையும் பண்ணி தான் தருவோம். ஒரு பொருளை வாங்கும் போது ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் கொடுத்து வண்டி வாங்குறதுனால அந்த வண்டி எடுத்து ஒரு மெக்கானிக்கோ டிங்கரோ பெயிண்டரோ ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்து கிளியராக செக் பண்ணி வாங்கிக்கோங்க. டாடா ஏசியை பற்றி தெரிஞ்சவங்க ஒருத்தர் கூட்டிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அவங்களும் தெளிவாக செக் பண்ணி எடுத்துருப்பாங்க. ஏன்னா பொருளை காசு கொடுத்தா வாங்குறோம், வெறும் பத்தாயிரம் இருபதாயிரம் லோன் கொடுத்துறாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டு நாளைக்கு அவசரப்படாதீங்க மக்களே. லோ பட்ஜெட்டில் வண்டி வேணாலும் ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு ஒரு ரூபா ஒன்னே கால் ஒன்றரை அந்த பட்ஜெட்டில் பார்த்தா கண்டி கண்டிஷன் பார்த்தா கம்மியாக தான் இருக்கும். ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா பட்ஜெட்டில் வண்டி பார்த்தீங்க அப்படின்னா லோன் பண்ணி இருக்குது. நீங்கள் பிக்கப் பண்ண போகிற டைமில் அந்த வண்டி எங்கேயும் பிரேக் வேணாலும் நல்லபடியாக ஓடும் மக்களே. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா ஒரு பொருளை வாங்கும் போது அந்த வண்டி என்ன கண்டிஷன் நாங்கள் செக் பண்ணி தான் கொடுப்போம். நீங்களும் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளை கூட்டு கூட்டின்னு வந்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. கமர்ஷியல் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் போட்டு தரதுக்காக எதுக்காகன்னு கேட்டால் எல்லாரும் கரெக்டாக டியூ கட்டுறாங்கிறதுக்காக தான். இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி நம்மக்கிட்ட நிறைய நிறைய ஸ்பெஷாலிட்டிலாம் இருக்குது. உங்கள்கிட்ட காரோ பைக்கோ டாடா ஏசியோ அது எப்படி பண்ணாலும் சரி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வண்டியாக வாங்கி கொடுத்துருவோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஷோரூம் இருக்குது. எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் வண்டி காட்டி உங்களுக்கு என்ன ரேட்டில் வேணாலும் அந்த பட்ஜெட்டில் வாங்கி கொடுத்துருவோம். லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம், எக்ஸ்சேஞ்ச் எடுத்துப்போம். இந்த மாதிரி எக்கச்சக்க ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஏஜிபி அம்மன் மோட்டார்ஸில் இருக்குது. உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு தகுந்த மாதிரி வாங்கணும்னு ஆசைப்பட்டா ரெடியாக இருக்கும், வந்தால் வாங்கிடுவீங்க. நன்றி மக்களே.